Hi friends, welcome back to Vismaya Kudil. இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ தாங்க. நிறைய பேர் என்கிட்ட copper பாத்திரம்னா எங்கே வாங்குறது, எங்கே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய வீடியோஸில் ரொம்ப மாதக்கணக்காக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது நான் வந்து சர்ச் பண்ணப்ப எனக்கு நியர்பை கும்பகோணம்ல இருக்கிற அந்த ஏரியாவில் ரொம்ப நல்ல குவாலிட்டியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பகோணத்தில் இருக்கிற கடையை ஷூட் பண்ணி உங்களுக்கு போட்டால் அது எப்படி எல்லாராலையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். சில கடைகளை வந்து நாங்கள் சர்ச் பண்ணோம். அப்போ தான் வந்து AVK அப்படிங்கிற ஒரு பாத்திர கடையில் இந்தியா ஃபுல்லுமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலே போதும், அது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் அந்த மாதிரி சொன்னாங்க. ஓகே, இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு போட்டால் எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம். எனக்கும் வந்து ஓகே, இந்த வீடியோ போட்டதுனால இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னென்ன copper கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் வர ஏதாவது ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா அதை ஃபோட்டோஸ் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி ப்ரைஸ் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த copper தவளை வந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2900 ரூபாய். இதுதான் ஃபைனல் ப்ரைஸ்னு இல்லைங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறப்ப அவங்க கிட்ட பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டு வாங்கிக்கலாம். இது எல்லாமே கும்பகோணத்தில் தயாரித்த copper அப்படின்னு சொன்னாங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஷைனிங்காக நல்ல ஹெவியாக ரொம்ப குவாலிட்டி வந்து நல்லா இருந்ததுங்க. இதுலேயே நிறைய சைஸ் இருக்குது. 5 லிட்டர், 7 லிட்டர், 10 லிட்டர், 15 லிட்டர்னு. அப்புறம் இந்த ஆப்பிள் மாதிரி இருக்கிற இந்த குடம் வந்து வாய் நல்ல அகலமாக இருந்தது. இதோட விலை வந்து 1900 ரூபாய். தண்ணி வந்து 7 லிட்டர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 5 லிட்டர். இது வந்து ஒரு தவளை தான். இதோட விலை வந்து 1600 ரூபான்னு சொன்னாங்க. அடுத்தது ஆப்பிள் மாதிரி இருக்கிற அந்த குடத்திலே கொஞ்சம் வந்து பெரிய சைஸு. இது வந்து 13 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து 2600 அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அகலமா வாய் வச்சு வாங்கிக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் வாஷ் பண்றதுக்கு. அதனால நிறைய பேர் இந்த டைப் தான் வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இந்த குடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாடல் தான் நிறைய நிறைய சைஸ்ல இருந்தது. 5, 7, 10, 12, 15 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சைஸ்ல இருந்தது. அதுக்கும் அடுத்தது இந்த குடம்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஜக்கெல்லாம் நான் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க சொன்னேன். அதோட விலையெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு. இதுல வந்து ஒரு 4-5 மாடல் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்கு பாருங்க. அதோட விலை வந்து 1100 ரூபாய். மற்ற எல்லாமே வந்து 850 ரூபாய்.
நான் வந்து உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னேன். அது என்னன்னா நல்லா டைட்டா க்ளோஸ் ஆயிருக்கு. அதுல வந்து உங்களுக்கு லப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து தண்ணி லீக் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வாஷ் பண்றவங்க ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வெளியில சில்வரும் உள்ள வந்து காப்பரும் கொடுத்துருக்கு. இதுவும் வந்து அதே ப்ரைஸ் தாங்க. ஸோ வந்து நீங்க கொஞ்சம் லைட்டா வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணா கூட போதும். அதுக்கப்புறமா இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இதோட விலை வந்து 800 ரூபாய். அதுவே அதோட மூடியே வந்து நம்ம டம்ளர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை காமிச்சாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ வாட்டர் ஜக்கில் வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக குழந்தைங்க எல்லாம் வந்து வாய் வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்து காமிச்சாங்க. இப்போ வந்து மில்டன்ல கூட வாட்டர் பாட்டில் டைப் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த பிளாக் கலர்ல மூடி இருக்கிறது வந்து 600 ரூபாய், இது வந்து 750 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம முன்னாடியே அந்த ஜக்ல காமிச்ச அதே மாடல் தான். இதுவும் வந்து வெளியில வந்து சில்வர், உள்ள வந்து copper கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. அடுத்து வந்து இந்த வாட்டர் பாட்டிலே வந்து டம்ளரே வந்து மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட விலை வந்து 1100 ரூபாய். இது வந்து தண்ணி லீக் ஆகவே ஆகாதுங்க. நம்மளோட ஃபிளாஸ்க்ல எல்லாம் எப்படி மூடி இருப்பாங்களோ அது மாதிரி இருந்தது. நல்ல ஒரு பெரிய டம்ளர், நம்ம எங்கேயாவது போகணும்னா எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கிற மாதிரி ஒரு பெரிய டம்ளர். அதுல சின்ன சின்னதா வெட்டு மாதிரி வந்திருந்தது. ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஷைனிங்கா நல்லா இருந்தது. நல்ல டைட்டா இருந்ததுங்க அதோட மூடியெல்லாம். அடுத்தது இந்த மாதிரி தாம்பாளம் எல்லாம் காமிச்சாங்க. இதுலயும் வந்து ரொம்ப சின்னதா ஒரு டம்ளருக்கு மூடுற அந்த சைஸ்ல இருக்கிற பிளேட்ல இருந்து நல்ல பெருசு பெருசா இருந்தது. ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து 750, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் வந்து 650, அதுக்கும் அடுத்தது இன்னும் கொஞ்சம் பெருசு, அதுவும் வந்து 750 ரூபாய் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் டம்ளர்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்த இந்த டம்ளரோட விலை வந்து 260 ரூபாங்க. இதுலயே நிறைய சைஸ் இருக்கு. அதோட விலையெல்லாம் கொஞ்சம் இங்க வந்து 120 ரூபாயிலேருந்தே டம்ளர் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி இதுல வந்து இவ்வளோ சைசஸ் இருக்கு. அடுத்தது கொஞ்சம் வாய் வெட்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல்ல இருக்கிற இந்த டம்ளரோட விலை வந்து 140 ரூபாய். நல்ல வெயிட்டா இருக்கு. எனக்கு கொஞ்சம் விலை அதிகம் மாதிரி தோணுது அப்படிங்கிறப்ப குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்க மற்ற பாத்திரத்தை இதுக்கும் வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்க பானை எல்லாம் வந்து செம்புல இருக்கிறதே காமிச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1300 இந்த பேட்டர்ன்ல இருக்கிறது. அடுத்தது வந்து 950. அப்புறம் லாஸ்டா காமிக்க போறது வந்து 1100 அப்படின்னு சொன்னாங்க. பொங்க பாத்திரம் பார்த்தீங்கன்னா அதோட உள்ள வந்து அந்த உங்களுக்கு ஈயம்னு சொல்லுவாங்க, அது தடவி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் பொங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எப்போதுமே பொங்கல் வந்து நம்ம பித்தளை பாத்திரத்துல வைப்போம், செம்புல வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து அப்புறம் இந்த சில்வர்ல கோட் பண்ண மாதிரி வெளியில சில்வர் உள்ள copper இருக்கிற இந்த டம்ளர் வந்து 260 ரூபாய் சொன்னாங்க. நல்ல வெயிட்டா இருந்ததுங்க. நம்ம எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அது வீணாவே போகாது. இது வந்து 250 ரூபா. கீழே வந்து கொஞ்சம் பாதம் வச்சிருந்த மாதிரி இருந்தது. அவங்க கிட்ட நான் ஒன்று ஒன்றும் கேட்கவே எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக பொறுமையாக சொன்னாங்க எல்லாமே. அப்புறம் இந்த சொம்பு வந்து 500 ரூபா சம்திங் அந்த ப்ரைஸ்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதும் நான் காமிச்சிடுறேன். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் சின்ன டம்ளருக்கு மூடுற ஒரு மூடியிலேருந்து பெரிய பெரிய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குன்னு. ஸோ அதெல்லாம் வந்து ஓவராலாக உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ டம்ளர் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. நான் அவங்க கிட்ட கேட்டேன் மினிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க நீங்கள் ஒரு டம்ளர் ஆர்டர் பண்ணால் கூட போதுமா, அதை நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குன்னு நம்ம டம்ளர் ஆர்டர் பண்ண போகிறதில்ல. அவங்க கிட்ட நான் எதுக்கும் கேட்டுக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்டோட ஃபோட்டோஸை வந்து இதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு அதோட விலை சொல்லுவாங்க. உங்களோட அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்பாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு அங்கங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Vismaya Kudil subscribe பண்ணலைன்னா மறக்காமல் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷனுக்காக. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.